ஹாய், என்னுடைய ஆசிரியர் பற்றின ஒரு தகவல், ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அரசு பணியிடங்கள் பற்றின ஒரு தகவல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் எழுபத்தஞ்சாயிரம் மேற்பட்ட அரசு பணிகள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து தமிழ்நாடு அரசு வந்து கொடுத்துருக்காங்க. மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இதை பற்றி டீட்டெயில்டாக வந்து இதில் பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரசு பணியினை எதிர்நோக்கி இருக்கும் ஆயிரக்க ஆயிரக்கணக்கான தமிழ்நாடு இளைஞர்களுக்கு தற்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பேரவையில் தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். வரும் ஜனவரி இருபத்தாறாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள், அதாவது இன்னும் பதினெட்டு மாதத்துக்குள் பல்வேறு அரசு பணிகளுக்கான தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக பதினாறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி பணியிடங்களும், ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது பணியிடங்களும், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக மூவாயிரத்தி நாற்பத்தி பணிகளும், தமிழ்நாடு சீருடை தேர்வு வாரியம் மூல- மூலமாக ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு பணிகளும் நிரப்பப்படும். அதாவது வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்குள் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது தவிர சமூக நலத்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடி குடிநீர் வடிகால் வாரியம் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் காலியாக உள்ள முப்பதாயிரத்து இருநூத்தி பத்து பணிகள் நிரப்பப்படும். இ- இவற்றை மொத்தமாக சேர்த்து பார்க்கையில் எழுபத்தஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட அரசு பணியிடங்களும் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்கு நிரப்பப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்- கொள்கிறோம் அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சட்டப்பேரவையில் நடந்த ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் தகவல். ஸோ இந்த ஒரு தகவல் இந்த வீடியோ மேக் பண்ணது. மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் பார்த்தீங்கன்னா பத்து பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது ஆசிரியர் படை பணியிடங்கள் போன்ற ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தகவல் வணக்கம். Thanks for watching.